சக்கரவர்த்தின்னு ஒரு சுவாமி இருந்தார். அந்த சுவாமி, இது நடந்த விஷயம் காஞ்சிபுரத்து அருகே நடந்ததுன்னு சொல்றது ஒரு வழக்கம் உண்டு. காஞ்சிபுரத்துல நடந்திருந்தா வேகவதி பாலாறுல நடந்திருக்கணும், ஸ்ரீரங்கத்துல நடந்திருந்தா காவேரியில நடந்திருக்கணும். விஷயம் என்னன்னா, இவர் அனுஷ்டானங்கள் செய்து கொண்டு வரும்போது ஒரு பிரேத்தம் போயிட்டு இருக்கான் ஜலத்துல. அந்த பிரேத்தம் போயிட்டு இருக்கும்போது இன்னும் யாரும் அதுக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்ணல, யாரும் அதுக்கு ஒத்து வரல. இவர் பண்ணும்போது பார்த்துட்டாரு அந்த பிரேத்தம் நடந்து வருது. அந்த பிரேதம் ஓடி ஜலத்துல வரும்போது கொஞ்சம் உன்னிப்பா பார்த்தா அந்த தோள்கள்ல சங்க சக்கர முத்திரை இருக்கு. அப்படின்னா இது ஆச்சாரியன் கிட்ட சமாசிரயணம் பெற்ற திருமேனி. இதுக்கு யாரும் அந்திம சம்ஸ்காரம் பண்ணலையேங்கச்ச இது நல்லதா இருக்காதேன்னு அந்த சுவாமி என்ன பண்ணார், அந்த பிரேதத்தை எடுத்து அந்திம சம்ஸ்காரம் பண்ணார். இன்னைக்கும் எத்தனையோ ஊர்கள்ல நீங்க கவனிச்சேன்னா நம்ம ஏதோ வைர கிரீடம் கொடுப்போம், திருவஞ்சனம் பண்ணுவோம், அர்ச்சனை பண்ணுவோம், வைரத்துல காப்பு பண்ணி போடுவோம், என்னென்னவோ பண்ணுவோம். பல பேர் இதெல்லாம் வச்சுக்க மாட்டா. அநாதா பிரேதங்களுக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்ணி வைப்பாரு. எவ்வளவு முக்கியமான கைங்கரியம் தெரியுமோ? ராமர் பண்ணி வச்சார், ஜடாயுவுக்கு பண்ணி வச்சாரு. ஜடாயு அவருக்கு என்ன, அவ அத்தை பிள்ளையா மாமா பிள்ளையா பண்ணி வச்சாரு. அக்ஷுண்ய யோக பதம கிரஹ்யதம் ஜடாயும். பெத்த அப்பாவுக்கு பண்ணல, யாரு அவரை ஈண்டெடுத்தாரோ அவ அப்பாவுக்கு இல்லை. அப்புறம் தில தர்ப்பணம் ஜல தர்ப்பணம் தான் பண்ணார். ஆனா போற வழியில போறவா வரவாளுக்கெல்லாம் அந்திம சம்ஸ்காரம் பண்ணிட்டே வந்தார் ராமர். இதெல்லாம் பிராயஷ்சித்தம் போல இருக்கு. அந்த மாதிரி இந்த சக்கரவர்த்தியானவர் பண்ணார். உடனே ஊர் மக்கள் தான் இருக்காளே, அவ உடனே இதெல்லாம் ஜட்ஜ் பண்ணிட்டு, இல்ல இல்ல நீ யார் ஊர் பேர் தெரியாதுன்னு சங்கு சக்கரத்தை பார்த்துட்டா பண்றதா அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டான். அப்போ பெருமாள் அந்த பட்டர்கள் கனவுல சொன்னாராம், உங்களுக்கு அவன் பொல்லான், உங்களுக்கு வேணா அவன் பொல்லாதவனா இருக்கலாம், ஆனால் எனக்கு அவன் நல்லான் அப்படின்னு பேர் ஏற்பட்டபடியால் அவர்களுக்கு நல்லான் சக்கரவர்த்தி என்று பெயர் ஏற்பட்டது. நல்லான் நல்லான்னு சொல்லுவா இல்லையா, இந்த நல்லான் ஊருக்கு பொல்லான், அவன் எனக்கு நல்லான் அப்படின்னு விட்டார். அதனால நல்லான் அப்படின்னு அவளுக்கு ஒரு ப்ரிஃபிக்ஸ் வந்துட்டே இருக்கும் டைட்டில். இப்ப அந்த டைட்டில் வச்சுக்க கூடியவா எப்படின்னு தெரியாது, ஆனா பேர் வரும் நல்லான் அப்படின்னு வந்துரும். அதனால அருளாழி கண்டேனோ நல்லானை போலே, நல்லானை போலே அந்த பிரேதத்தில் அருள் ஆழி கண்டேனோ, சக்கர சங்க சக்கர முத்திரைகளை கண்டேனோ நல்லானை போலே.